ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கார்த்திகை தீபம் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா நம்ம தீபாவோட தாலியை காணோன்னு மீனாட்சியும் மைதிலியும் சேர்ந்து ரூம் முழுக்க தேடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தீபா வந்து நானும் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து என்ன ஆச்சு அண்ணி, தாலி எடுத்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. தீபா அப்படி எங்கே தான் வச்சு அண்ணி, நான் இங்கே கபோர்டுக்குள்ளே தான் வச்சேன் அப்படின்னு சொல்லி வச்ச இடத்துல எல்லாம் தேடி பார்க்குறாங்க. ஆனால் தாலியை வந்து எங்கே தேடியுமே காணும். என்ன தீபா இது, வச்ச இடத்துல தான் இருக்கணும்னா தாலியை காணுமே அப்படின்னு சொன்னதும் உடனே ஐயர் இந்த பக்கம் இங்கே பாருங்கம்மா, இன்னும் தாலி கட்டுறதுக்கு 5 நிமிஷம் தான் இருக்கு. எனக்கு என்னமோ இந்த சடங்கு நடக்கும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. இன்னொரு நாள் நல்ல நாள் பார்த்துட்டு சொல்லுங்க, நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயரும் அங்கிருந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் அபிராமியும் நேரா நம்ம தீபா கூட போய் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டு கீழே வந்துடுறாங்க. தாலி வச்ச இடத்துல இல்லைன்னா அப்படி எங்க தான் போயிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம மைட்லி வந்து யோசிச்சு பாக்குறாங்க. ஸோ அந்த இடத்துல மைட்லி வந்து நம்ம எல்லாரும் ரூமை விட்டு வெளியில வந்தப்போ அந்த ரம்யா தான் தீபா ரூம்ல இருந்தா, கண்டிப்பா இவ தான் ஏதாச்சும் கோல்மார் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாருங்கம்மா தாலி எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சியாறாங்க. என்னம்மா சொல்ற, இப்ப பாருங்க புரியும் அப்படின்னுட்டு மைத்லி வேகமா நம்ம ரம்யா கையில இருக்கிற பர்ஸை வாங்கி அந்த தாலியை வந்து வெளியில எடுத்து காமிக்கிறாங்க. இதை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. என்ன இது, ரம்யா வந்து தீபாவோட நல்லதுக்கு தான் எல்லாம் பண்ணுவா, இப்ப என்னன்னா தாலியே எடுத்து வச்சிருக்காளே, ஒன்னும் புரியலையே அப்படின்னு சொல்லி எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. உடனே நம்ம அபிராமி, என்னம்மா ரம்யா இது தீபாவோட தாலி எடுத்து வச்சிருக்க, எதுக்கு அம்மா தீபா தாலி நீ எடுத்து வச்சிருக்க அப்படின்னு கேட்டதும் ரம்யா எதுவும் பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம தீபாவும், அம்மோ தாலி கட்டுற நொடியில நீ தாலி எடுத்து வச்சிருக்க, என்ன ஆச்சு அம்மோ, எதுக்காக நீ இப்போ தாலி எடுத்து வச்ச சொல்லு அப்படின்னு கேட்டதும், இங்க பாருங்க ஆண்டி, அன்னைக்கு தீபா வந்து மைதிலி கிட்ட பேசிட்டு இருந்தா, அதை நான் கேட்டுட்டு இருந்தேன். அதாவது தீபாவுக்கும் மேலதாளம்லாம் அடிச்சு காட்டெல்லாம் அடிச்சு கல்யாண பந்தல்லாம் நட்டுதான் தாலி கட்டணும்னு அவளுக்கு மிகப்பெரிய ஆசை இருக்கு. ஸோ அந்த ஆசையை வந்து மைதிலி கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருந்தா, அதை நான் கேட்டேன் ஆண்டி, அந்த காரணத்துக்காகத்தான் தாலி எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னதும், என்னம்மா சொல்ற, நீ தாலி எடுத்து வச்சதுக்கும் இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு என்ன சம்மந்தம்? இங்க பாருங்க ஆண்டி, தீபாவோட ஆசையை இப்படி மேல தாளம்லாம் எடுத்து பந்தல் கால் நட்டி தன்னை கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறதா, அதுக்கு அத்தை ஒன்றும் அவளை முறையா பார்க்கலையே அப்படின்னு ஐஸ்வர்யா சொன்னது. ஐஸ்வர்யா சத்தம் போடாது, நான் முறையா பார்க்கலமா தீபாவா, அதனாலதான் திடீர்னு கல்யாணத்தை நடத்த வேண்டியதா ஆயிடுச்சு அப்படின்னதும், சரி ஆண்டி, ஆனா தீபாவோட ஆசையை நிறைவேற்றலாம்ல, அதான் தீபாவோட ஆசையும் போயினா நீங்க தீபா கிட்டே கேட்டு பாருங்க, அதனாலதான் நான் தாலி எடுத்துட்டேன் சாரி அப்படின்னதும், ஏமா தீபா ரம்யா சொல்றது உண்மையா அப்படின்னு அபிராமி நம்ம தீபா கிட்டே கேட்டதும், ஆமா அது ஏமா தீபா இதை என்கிட்டயே சொல்லிருக்கலாமே, எதுக்காக மைதிலி கிட்ட சொன்னேன், அதுக்காக நீ இப்படி தாலியாம அடுக்கிறது ரம்யா, நாங்க என்ன ஏதோன்னு பயந்துட்டோம் அப்படின்னு அபிராமி சொன்னது. சாரி ஆண்டி, இதை நிறுத்துறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னுட்டு திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க நம்ம ரம்யா. இன்னொரு பக்கம் நம்ம அபிராமி வந்து சரிம்மா நல்லபடியா நீ ஆசைப்படுற மாதிரி மேலத்தாளம்லாம் அடுத்து கல்யாண பந்தெல்லாம் நட்டி உன்னோட கல்யாணத்தை நடத்திடலாம் ஓகேவா அப்படின்னு கேட்டதும் தீபா செம்ம ஹாப்பியாகிறாங்க. அப்போ நம்ம அபிராமி கார்த்திக்கிட்ட வந்து உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்காம நான் சரின்னு சொல்லிட்டேன், உனக்கு ஓகேவாப்பா அப்படின்னு கேட்டதும் அம்மா உங்களுக்கு எது சந்தோஷமோ அதாம்மா என்னோட சந்தோஷம், எனக்கு நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் ஓகே தான் அப்படின்னதும் உடனே அபிராமி செம்ம ஹாப்பி ஆகிறாங்க. சரி நீங்கள் ரெண்டு பேரும் ஆசைப்படுற மாதிரி ஆட்களுக்கெல்லாம் சொல்லி கல்யாண பந்தல்லாம் நாட்டி நம்ம மேலத்தாளத்தோட இந்த கல்யாணத்தை நடத்தலாம் அப்படின்னதும் தீபா நம்ம கார்த்தி செம்ம ஹாப்பியாகிறாங்க. இன்னொரு பக்கம் ஜானகிக்கு பயமாவே இருந்துட்டு இருக்கு. அந்த யோசியர் சொன்ன மாதிரி கடைசி நொடியில கல்யாணம் நடக்காமலே போயிடுச்சு அப்படின்னு ஜானகி வந்து ரொம்ப பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க. ஓகே தீபா, நீ ஆசைப்பட்ட மாதிரி உனக்கு சிறப்பாவே கல்யாணம் நடக்க போகுது, இந்தா உன்கிட்ட சொல்லாம கொள்ளாம இந்த தாலி எடுத்ததுக்கு என்ன மன்னிச்சிடு அப்படின்னு தாலியை கொடுத்துட்டு ரம்யா அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மைட்லி வந்து நம்ம ரம்யா மேல சந்தேகத்துல இருந்துட்டு இருக்காங்க. அப்ப நம்ம மீனாட்சி வந்து என்னங்க இது இவ்வளவு ஸ்மூத்தா முடிச்சுட்டு, ஆமா தீபா வந்து இப்படி எல்லாம் பேசின விஷயத்த நீங்க எங்கிட்டயாச்சும் சொல்லிருக்கலாம்ல, கண்டிப்பா தீபாவுக்காக நான் அத்தைக்கிட்ட பேசி இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு வராம சிறப்பாவே கல்யாணத்தை பண்ணிக்கலாம், இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு கேட்கும்போது அது எல்லாமே ஓகே தான் மீனாட்சி, நடந்தது நடந்து போச்சு, ஆனா நீங்க ஒரு விஷயத்த கவனிச்சிங்களா, எனக்கு நல்லா தெரியுது, கண்டிப்பா தீபாவுக்காக ரம்யா நல்லது பண்ணவே மாட்டா, இவ வேணும்னே இந்த சடங்கை தடுத்து நிறுத்துறதுக்காகத்தான் திருட்டுத்தனமா தாலி எடுத்து வச்சிருக்கா, அதை நாம கண்டுபிடிச்சதும் பிளேட்டை மாறி போட்டுட்டா தான் தீபாவுக்காக தான் எல்லாம் பண்றேங்கிற மாதிரி, சோ இவளோட நடத்தில் எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னதும் இங்க பாருங்க நீங்க சொல்லித்தான் எனக்கு தெரியணுமா என்ன, எனக்கு ஆரம்பத்துல இருந்தே இவ மேல ஒரு சந்தேகமா இருக்கு, கூடிய சீக்கிரமே கையும் களவுமா விழ பிடிச்சி நம்ம தீபா கிட்ட நிரூபிக்கணும். இப்போ ரம்யாவை பத்தி தீபா கிட்ட என்ன சொன்னாலும் கண்டிப்பா தீபா நம்ப போறதே இல்ல, பாத்துக்கலாம்ங்கிற மாதிரி நம்ம மீனாட்சியும் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரம்யா வீட்டுக்கு வந்து செம ஹாப்பியா இருக்காங்க. அப்பாடா எப்படியோ நாம நினைச்ச மாதிரி இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திட்டோம், ஆனா கூடிய சீக்கிரமே கார்த்தி வந்து என்னோட கழுத்துல தாலி கட்டணும், அதுக்குரிய ஏற்பாடுகளை பண்ணணும், முக்கியமா இந்த தீபாவோட கதையை முடிக்கணும். ஏ தீபா, கோலாகலமா பந்தல் கால் நட்டு கல்யாணம் நடக்க போறது எனக்கும் கார்த்திக்கும் தாண்டி, உன் தாலிய கார்த்தி என்னோட கழுத்துல தான் கட்டுவாரு, என் கை வரைக்கும் வந்த உன்னோட தாலி கூடிய சீக்கிரமே என்னோட கழுத்துக்கு வாரத்துக்கு ஒன்றும் தாமதம் ஆகாது அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து ரொம்ப மோசமா யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி வந்து எங்க உங்களுக்கு இவ்வளவு பெரிய ஆசை இருக்குன்னு என்கிட்ட முன்கூட்டியே சொல்லிருக்கலாமே, அது எப்படிங்க என்னால சொல்ல முடியும், அத்தை வேற பாவம் இல்ல, அதான் சாதாரணமாவே நடந்து போட்டோன்னு என் ஆசையை நான் எனக்குள்ளே புதைச்சிட்டேன் அப்படின்னது சரி, எப்படியோ உங்க ஃப்ரெண்ட் இருந்தபடியா நிறுத்திட்டாங்க, இல்லைன்னா உங்க ஆசை உங்களுக்குள்ளே இருந்திருக்கும்ல, இங்க பாருங்க என்ன ஆசை இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்ல வைக்கணும்னா என்கிட்ட சொல்லுங்க, அப்படி என்கிட்ட என்ன வைக்க இருக்கு உங்களுக்குங்கிற மாதிரி கார்த்தி அந்த இடத்துல தீபா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஜானகி, யோசியர் சொன்ன மாதிரி சடங்கு நின்று போயிடுச்சுமா, ஆனா இதெல்லாம் வேணும்னு நடக்க இல்லையே. ரம்யா வந்து தீபா வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் தாலி எடுத்து வச்சிருக்கா. மண்டபடி எந்த பிரச்சனையும் இல்லம்மா, கவலைப்படாத. அதான் சம்மந்தி கோலாகலமா தாலி கட்டுற ஃபங்க்ஷனை வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்கல்ல அப்படின்னதும், இல்லைங்க எனக்கு என்னமோ அந்த யோசியர் வந்து மிகப்பெரிய உண்மையை நம்ம கிட்ட இருந்து மறைக்காருன்னு தோணுது. நம்ம எதுக்கும் அந்த யோசியரை பார்த்துட்டு வந்துடலாமா? இங்க பாருங்க, கெட்டதுக்கு நின்று போச்சோ இல்ல நல்லதுக்கு நின்று போச்சோ தெரியா, ஆனா எப்படியோ கல்யாணம் நின்று போயிடுச்சு இல்ல அவர் சொன்ன மாதிரி, எதுக்கும் நாம போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னதும், ஆமா ஆமா அதுக்கு அதான் எனக்கு பதட்டமா இருக்கு, சரி வா போகலாம் அப்படின்னுட்டு தர்மலிங்கம் ஐயாவும் ஜானகியும் நேரா மறுபடியும் அவங்க பார்த்த யோசியரை பார்க்கலான்னு வராங்க. அந்த யோசியர் வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. நீங்க ரெண்டு பேரும் மறுபடியும் என்ன தேடி வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பா உங்க பொண்ணு கழுத்துல தாலி ஏறலன்னு அர்த்தம். நான் சொல்றது சரிதானே அப்படின்னு கேட்டதும், ஆமா சாமி, கடைசியில தாலி கட்டாமலே போயிடுச்சு, இங்க பாருங்க என்ன ஆச்சுன்னா அப்படின்னுட்டு நடந்த விஷயத்த சொன்னதும், இதெல்லாம் தானா நடக்கலமா, எல்லாம் திட்டம் போட்டுதான் நடக்குது. ஆமா இப்போ என்ன சந்தோஷமா இருக்கீங்க, அடுத்த வாட்டி கோலாகலமா இந்த கல்யாண ஃபங்க்ஷன் நடக்கும் போதும் மாப்பிள்ளை பொண்ணு கழுத்துல தாலி கட்டுவாருன்னு சந்தோஷப்படுறீங்களா? ஆமா கண்டிப்பா அப்படி பண்ணாச்சும் எங்க பொண்ணு கழுத்துல அடுத்த வாட்டி தாலி ஏறல அப்படின்னதும், நான் தான் சொன்னேன் இல்லம்மா, உங்க பொண்ணுக்கு ஒரு வாட்டி தான் தாலி ஏறுற பாக்கியம் இருக்கு, கண்டிப்பா உங்க பொண்ணு கழுத்துல இன்னொரு வாட்டி தாலி ஏறுறதுங்கிறது சாத்தியமே இல்லை அப்படின்னு சொன்னதும் ஜானகி தர்மலிங்கம் ஐயாவும் அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சாமி இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறீங்க, அப்பனா கடைசி வரைக்கும் என் பொண்ணு இப்படியே இருக்க வேண்டியதுதானா? அது எல்லாம் அந்த கடவுளோட கையில தாமா இருக்கு. ஆனா என்னால ஒண்ணு மட்டும் உறுதியா சொல்ல முடியும், உங்க பொண்ணு வாழ்க்கைக்கிடையில இன்னொரு பொண்ணு வரப்போறா. அந்த பையன் வந்து தாலி கட்ட போறது உங்க பொண்ணு கழுத்துல இல்ல, வேற ஒரு பொண்ணு கழுத்துலதான். அவருக்கு இன்னொரு வாழ்க்கை காத்துட்டு இருக்கு அப்படின்னதும் ஜானகிக்கு தர்மலிங்கத்துக்கும் கண்டிப்பா தூக்கி வாரி போட்டுருந்தோம். என்ன சாமி இப்படி பேசிட்டு இருக்கீங்க, இன்னொரு பொண்ணா? அப்படி யாரு? அப்படிப்பட்ட பையனே கிடையாது கார்த்திக் தம்பி, அவர் ரொம்ப நல்லவரு. இங்க பாருங்கம்மா, நான் ஒன்னும் மாப்பிள்ளையே குற்றம் சொல்ல இல்லையே, அவர் வாழ்க்கையில இன்னொரு பொண்ணு தான் வரப்போறா. உங்க பொண்ணு வாழ்க்கைய அந்த பொண்ணு தான் கெடுக்க போறா. அந்த பொண்ணாலதான் உங்க பொண்ணு கழுத்திலே தாலி இல்லாம போக போகுது. இதை சொல்றதுக்கு தான் நான் உங்களை வர சொன்னம்மா. நான் சொன்னதை சொல்லிட்டேன். எல்லாத்தையும் சொன்னா அதுக்கு கடவுளே இருக்க தேவையில்லையே. அதனால எல்லாத்தையும் நீங்களே புரிஞ்சு நடந்துக்கோங்க. விடிய மதியால வெல்லலான்னு சொல்லுவாங்க. உங்க பொண்ணு கையில தான் இருக்கு அவளோட வாழ்க்கையை வந்து அவ பாத்துக்கிறது. சோ கவனமா இருந்துக்கோங்க அப்படின்னதும், சாமி இதுக்கு வேற பரிகாரமே இல்லையா? இல்லம்மா, இது கடவுளோட விளையாட்டு, இதுல பரிகாரம் பண்ணி எந்த பிரயோஜனமும் இல்லை, எல்லாம் உங்க பொண்ணு கையில தான் இருக்கு அப்படின்னதும் ஜானகியும் தர்மலிங்கம் ஐயாவும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நேரா வீட்டுக்கு வராங்க. அப்ப நம்ம மைட்லி வந்து, அத்தை நான் நேற்று இருந்து பாத்துட்டு தான் இருக்கேன், தீபா கழுத்துல தாலி ஏறுறங்கிறப்போ எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா நீங்களும் மாமாவும் ஒரு மார்க்கமா சோகமாவே இருந்துட்டு இருந்தீங்க. என்ன ஆச்சுட்ட, எதுவும் பிரச்சனைகளா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா மைத்லி. இல்ல அத்தை, நீங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறீங்க. ஏன் அத்தை என்கிட்ட சொல்லக்கூடாதா என்ன? ப்ளீஸ் அத்தை, என்ன ஆச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்கும்போது யோசியர் சொன்னது இன்னைக்கு சொன்ன எல்லா விஷயத்தையும் ஒண்ணு விடாம ஜானகி மைத்திலி கிட்ட சொன்னதும் மைத்திலி வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. என்ன அத்தை இது, இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, நீங்க சொல்லாமலே விட்டுருக்கீங்க, எனக்கு புரிஞ்சிருச்சுதான், அந்த யோசியர் சொன்னது நிஜம்தான் அப்படின்னதும் நம்ம தர்மலிங்கமையா அதிர்ச்சி ஆறாங்க. மைத்திலி என்ன மாதிரி இப்படி பேசி பயம் விழுத்தாட்டிட்டு இருக்க, ஏற்கனவே நாங்க பயந்து போயிருக்கோம், எங்க பொண்ணு வாழ்க்கையில இன்னொரு சக்காலத்தி வரப்போறாளுன்னு நீங்க எப்படி பேசினா என்னமா அர்த்தம்? ஆமா மாமா, தீபா வந்து ரம்யா ரம்யான்னு தன்னோட ஃப்ரெண்டை வந்து தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கால, அவதான் நம்ம தீபா வாழ்க்கையில விளையாட போறாளோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படிங்கிறது ஜட்ஜு. ரம்யா வந்து ரொம்ப நல்ல பொண்ணுமா, அவ தீபா கூட சின்ன வயசுல இருந்தே நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கா, கண்டிப்பா அவெல்லாம் அப்படி பண்ண மாட்டா. இல்லப்பா உங்களுக்கு புரியுதுல, அவ மேல எனக்கு ஒரு கனவு இருக்கு, நீங்க தீபாவோட கல்யாணம் சிறப்பா நடக்கணுங்கிறதுக்காகத்தான் ரம்யா தாலி திருடி வச்சான்னு சொல்ல வாரீங்களா? கிடையாது, இந்த சடங்கு தடுத்து நிறுத்துறதுக்கு தான் தாலியை வந்து திருடி வச்சுட்டா, கையும் களவுமா மாட்டிக்கிட்டதும் சாதகமா அதை பயன்படுத்திக்கிட்டா. எனக்கு என்னமோ அவ மேலதான் சந்தேகமா இருக்கு, கூடிய சீக்கிரமே கையும் களவும் அவளை நான் புடிச்சு காமிக்கல, என் பேரு மைத்லி இல்லைங்கிற மாதிரி மைத்லி வந்து கூடிய சீக்கிரம் ரம்யா முகத்திலேயே வந்து கிழிப்பாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்.